வணக்கம். ஏலியன் அட்டாக் பாகம் இரண்டு வேற்றுலக கருவி. காலை சூரியன் மெல்ல தன் கதிர்களை பரப்பத் தொடங்கியிருந்தது. அனுவும் அவளது நண்பர்களும் இரவு நடந்த அந்த அதிர்ச்சியில் இருந்து இன்னும் மீளவில்லை. வானில் இருந்து வந்த அந்த பொருளை பார்த்தபடி எச்சரிக்கை விடுத்த வானொலி இருந்த அதே அறையில் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு மேற்கொண்டு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கல்லூரி படிப்புக்காக தங்கள் ஊரை விட்டு பெங்களூருக்கு வந்திருப்பவர்கள் தான் அனுவும் மாயாவும். ஏரோ ஏரோ ஸ்பேஸ் என்ஜினியரிங் படிக்கும் இவர்களுக்கு இப்போது இரண்டாம் செமஸ்டர் விடுமுறை என்பதால் இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் அனுவின் தம்பி முகிலன் தன் பள்ளி விடுமுறையை கழிக்க இங்கு வந்திருந்தான். இந்த ஓராண்டில் வீடு கல்லூரி என்றே இருந்துவிட்டதால் அக்கம் பக்கத்தில் அதிகம் பழக்கம் இல்லாமல் இப்போது இது பற்றி யாரிடம் சொல்வதென்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தார்கள் அனுவும் மாயாவும். இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே இருக்கிறது? முகிலன் தான் வெகு நேரமாக அங்கே நிலைத்த மௌனத்தை முதலில் கலைத்தான். அனு தன் தம்பிக்கு பதில் சொல்ல மனமின்றி, இப்போ என்ன பண்ண சொல்ற முகில்? நாம என்ன சூப்பர் ஹீரோஸா ஏலியன்ஸ் கிட்ட இருந்து பூமியை காப்பாத்த? அப்புறம் அந்த டாக்டர் கண்ணன் அது யாருன்னு கூட தெரியல. அனுவின் மனம் என்ன சொல்வதென்று புரியாமல் எதை எதையோ அசை போட்டு கொண்டிருந்தது. அந்த சமயம் மாயா திடீரென்று எதையோ கண்டுபிடித்தது போல, ஒருவேளை இந்த நியூஸ் பொய்யா இருந்தா என கத்தியபடி படக்கென தன் இருக்கையில் இருந்து எழுந்து நிற்க அனுவும் முகிலனும் மாயாவின் சொல்லுக்கான அர்த்தம் புரியாமல் அவளை பார்த்தார்கள். அது எப்படி பொய்யா இருக்கும்னு சொல்கிற மாயா? நைட் இந்த பொருள் வானத்துல இருந்து விழு விழுகிறப்போ நீயும் தானே பார்த்த, அப்புறம் என்ன? மாயாவின் சொல்லால் அனு அலுத்து கொள்ள, வானத்தில் இருந்து ஏதாவது வந்தால் ஸ்பேஸ் சென்டரில் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அவங்க இந்நேரம் அதை தேடி இங்கே வந்திருக்கணுமே, ஆனால் இன்னும் வரலை, அப்படின்னா இது ஸ்பேஸில் இருந்து வரலை, அவ்வளோதான், சிம்பிள். அப்புறம் அந்த பேர் அது யாரோ கண்ணன்னு ஒருத்தவங்களோட ரிசர்ச்சாக கூட இருக்கலாம், அது இங்கே வந்து விழுந்திருக்கலாம் இல்லையா? இதை தூக்கி போட்டுட்டு போய் வேறு வேலை இருந்தால் பார்க்கலாம் வாங்க, சும்மா ராத்திரியிலேருந்து இதையே பார்த்துட்டு எதுவும் நடவாததை போல மாயா நிதானமாக எழுந்தாள். ஒருவேளை நீ சொன்ன மாதிரி இல்லாமல் ஸ்பேஸ் சென்டரில் இருக்கிறவங்க இதை பார்க்காம விட்டிருந்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அனு மாயாவின் கேள்விக்கு பதில் கேள்வி கேட்க மாயாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சற்று நேரம் மூவரும் அமைதி காத்தனர். பின் அனு மெல்ல எழுந்து, இதுக்கு ஒரு வழிதான் இருக்கு, நாம் ஸ்ரீஹரிகோட்டா ஸ்பேஸ் சென்டர் போகலாம், மேபி அங்கே நமக்கு பதில் கிடைக்கும். தன் முடிவில் மாற்றமில்லை என்பது போல் இருவரையும் பார்த்தாள் அனு.